எனக்கு ஒரு மனைவி இருக்கிறா. 365 நாளும் அவள் எனக்கு கணவனாக பார்க்கிறாள், நான் மனைவியா பார்க்கிறேன். 4 வருஷத்துக்கு ஒரு தடவை லீப் வருஷம் வருது, அப்படித்தானே? 365 நாள், 4 வருஷத்துக்கு ஒரு தடவை 366 நாள். அந்த லீப் வருஷத்துல 4 வருஷத்துல ஒரு நாள் வருதுல, அன்னைக்கு மட்டும் வேற ஒருவனோட சுத்திட்டு வந்துடுறேன்னு உங்க மனைவி சொன்னான்னா, ஹலோ, நீங்க என்ன செய்வீங்க? ஆண்கள் மட்டும் பதில் சொல்லுங்க பார்க்கலாம். நிறைய இந்த பக்கம் இருக்கீங்க. அங்க யாரோ சொல்றாரு ரெண்டா வெட்டிடுவேன். இப்ப பக்கத்தில் கொஞ்சம் ஒரு நாளுக்கே பொறுக்கலைன்னா சொல்லுங்க சொல்லுங்க. அப்பப்ப உலகத்து பின்னால போயிடுறேன், மறுபடியும் இங்க வந்துடுறேன், உலகத்து பின்னால போயிடுறேன், இந்த பக்கம் வந்துடுறேன். அதனால தான் யாக்கோபுக்கு கோபம் வந்துட்டு, விபச்சாரரே, விபச்சாரிகளே, நீங்கள் மனம் பொருந்தி மனம் பொருந்தி செவி கொடுத்தால் தேசத்தின் நன்மையை புசிப்பீர்கள்.
நீங்கள் மனம் பொருந்தி செவி கொடுத்தால் தேசத்தின் நன்மையை புசிப்பீர்கள். மாட்டோம் என்று
மாட்டோம் என்று
எதிர்த்து நிற்பீர், பட்டயத்திற்கு இரையாவீர்கள்.
எதிர்த்து நிற்பீர்களாகில்